புது வருடம் பிறக்குது. காலண்டர்ல ஒரு தேதி மட்டும் மாறல. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு புதிய வாய்ப்பு திறக்குது. நம்ம மனசுக்கு ஒரு புதிய சுவாசம் கிடைக்குது. ஆனா எல்லோருக்கும் இந்த புது வருடம் சந்தோஷமா இருக்குதா? இல்ல. சில பேருக்கு இந்த புது வருடம் பயமா இருக்கு. சில பேருக்கு இது கண்ணீரோட ஆரம்பம். பழைய வருடம் உங்களுக்கு என்ன கொடுத்துச்சு? சந்தோஷமா? வெற்றியா? அல்லது வலி, தோல்வி, ஏமாற்றமா? சிலர் இந்த வருடம் முழுக்க போராடினாங்க. யாருக்கும் தெரியாம அழுதாங்க. உள்ளுக்குள்ளே உடைஞ்சு போனாங்க. கடன் சுமை, உறவுகளின் துரோகம், காதலில் தோல்வி, வேலையிலோ வாழ்க்கையிலோ அடிபட்ட மனசு, இந்த எல்லாத்தையும் சுமந்துகிட்டு புது வருடம் வந்தா என்ன மாறப்போறது அப்படின்னு நினைக்கிற நீங்க இருக்கீங்களா? இந்த பேச்சு உங்களுக்காகத்தான். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தோட்டீங்களா? இல்ல, நீங்க இன்னும் கற்றுக்கிட்டு கொண்டிருக்கிறீங்க. வாழ்க்கையில் விழுந்தது தோல்வி இல்ல, விழுந்த இடத்திலேயே படுத்து கிடக்கிறது தான் தோல்வி. எத்தனை முறை விழுந்தோம் முக்கியம் இல்ல, எத்தனை முறை எழுந்தோம் தான் முக்கியம். பழைய வருடம் உங்களை உடைத்திருந்தா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க பலவீனம்னு இல்ல, நீங்க வலுவாக மாறப்போகிறீங்கன்னு. இரும்பு கூட நெருப்புல தான் உறுதியான வாளா மாறுது. வைரம் கூட அழுத்தத்துல தான் ஒளிருது. அதே மாதிரி உங்களை உடைத்த வலி, உங்களை அழ வைத்த இரவுகள், இவையெல்லாம் உங்களை உருவாக்க வந்த பாடங்கள். சிலர் சொல்வாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு. இல்ல நண்பா, ஒரு அத்தியாயம் தான் முடிஞ்சிருக்கு. இந்த புது வருடம் ஒரு புதிய அத்தியாயம். நீங்க கதாநாயகனா இருக்கிற அத்தியாயம், போராளியாக மாறப்போகிற அத்தியாயம். நேத்து உங்களை யார் நிராகரிச்சாங்கன்னு நினைக்காதீங்க. நேத்து யார் உங்களை மதிக்கலன்னு கவலைப்படாதீங்க. நாளை நீங்க யாரா மாற போறீங்கன்னு மட்டும் நினைச்சு பாருங்க. அதுவே போதும். வாழ்க்கை எப்போதும் நியாயமா இருக்காது. ஆனா வாழ்க்கை எப்போதும் வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பை பிடிக்க தைரியம் வேணும். இந்த புது வருடம் நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். என்ன நடந்தாலும் நான் விட மாட்டேன் ஈன்னு. அந்த ஒரு முடிவே போதும். உங்களை நம்பாத உலகத்துக்கு நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை நீங்க நம்ப ஆரம்பிச்சாலே போதும், உலகமே பின்னாடி வரும். சில நேரம் தனிமை நம்மளை சாப்பிடும். ஆனா அதே தனிமை தான் நம்மளை கண்டுபிடிக்கவும் செய்யும். இந்த வருடம் உங்களை இழந்த இடத்தில் உங்களை மீண்டும் கண்டுபிடிங்க. அதுதான் உண்மையான வெற்றி. சில நாட்கள் காலை எழுந்ததும் இன்னொரு நாள் தொடங்கிடுச்சேன்னு மனம் சோர்ந்து போகும். மனசு பாரமா இருக்கும். யார்கிட்டையும் சொல்ல முடியாது. அழுகையும் வராது. உள்ளுக்குள்ளே எரியும். அந்த நிலை உங்களுக்கு தெரிஞ்சுதா? அப்போ நீங்க பலவீனம் இல்லை, நீங்க மனிதர், உணர்ச்சி கொண்ட மனிதர். சிலர் வெளியில சிரிப்பாங்க, உள்ளுக்குள்ள அழுவாங்க. சிலர் எல்லாம் சரின்னு நடிப்பாங்க, உள்ளுக்குள்ள உடைஞ்சு போயிருப்பாங்க. இந்த புது வருடம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
உங்களோட வலியை உங்க பலமா மாற்ற முடியும். உங்களை உடைத்த ஒவ்வொரு வார்த்தையும், உங்களை தள்ளிய ஒவ்வொரு மனிதனும், உங்களை வீழ்த்திய ஒவ்வொரு தோல்வியும் ஒரு நாளில் உங்களை உயர்த்தும். நேத்து நீங்க யாருக்கு வேண்டாம்னு ஆனீங்கன்னு கவலைப்படாதீங்க. நாளை நீங்க யாருக்கு தேவைன்னு காலம் சொல்லும். சில நேரம் வாழ்க்கை முழுக்க இருட்டு போல தெரியும். ஆனா நினைவில் வைங்க, ஒளி எப்பொழுதும் இருட்டுக்குள்ளதான் பிறக்கும். நீங்க தற்கொலை பத்தி நினைச்ச நாளுகள் இருந்தா அது உங்க முடிவு இல்ல, அது உங்க வலியின் அலறல். அந்த அலறலை கேட்க இந்த உலகம் இன்னும் இருக்கு. நீங்க போயிட்டா வலி முடிஞ்சிடும் நினைக்காதீங்க. வலி இடம் மாறும், உங்களை நேசிச்சவங்கள்ட்ட போய் சேரும். இந்த புது வருடம் நீங்க வாழணும்னு ஒரு காரணம் தேடாதீங்க. நீங்க உயிரோட இருக்கிறதே ஒரு பெரிய காரணம். உங்களை நேசிக்க யாரும் இல்லைன்னு நீங்க நினைச்சா ஒரு நிமிடம் கண்ணாடிக்கு பாருங்க. அங்க ஒருத்தர் இருக்கிறார், அவர் நீங்க தான். இந்த வருடம் உங்களோட முதல் பொறுப்பு உங்களை பாதுகாப்பது, உங்களை மதிப்பது. பணம் போயிருக்கும், உறவு உடைந்திருக்கும், வேலை போயிருக்கும். ஆனா நீங்க இன்னும் இருக்கீங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் எல்லாமே திரும்ப வர வாய்ப்பு இருக்கு. உயிர் இருந்தா போதும், வாழ்க்கை திரும்ப எழுதலாம். இந்த புது வருடம் சின்ன சின்ன இலக்குகள் வைங்க. உயிரோட இருக்கிறது தான் முதல் வெற்றி. இன்னொரு நாள் எழுந்தா போதும், இன்னொரு முயற்சி எடுத்தா போதும், இன்னொரு முறை நம்பினா போதும். அதுவே மாற்றத்தை தொடங்கும். உங்களை யாராவது இகழ்ந்திருந்தா அது அவர்களின் தரம். நீங்க பதில் சொல்ல வேண்டியது உங்க முன்னேற்றத்தால் தான். இந்த வருடம் மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டாம். உங்களை காப்பாத்துங்க, உங்களை வளர்த்துக்கோங்க. உடைந்த மனசு அமைதியா இருக்கும். ஆனா அந்த அமைதிக்குள்ள பெரிய புயல் ஒளிஞ்சிருக்கும். உங்களுக்கு எதுவும் பேச தோணாது, யாரையும் பார்க்க விருப்பம் இருக்காது, உலகமே சுமையா தெரியும். அது சோம்பேறித்தனம் இல்ல, அது நீங்க அதிகம் தாங்கிட்டீங்கன்னு உங்க மனசு சொல்லும் அமைதியான எச்சரிக்கை. இந்த புது வருடம் ஒரு விஷயம் நினைவில் வைங்க. உடைந்த மனசு குப்பை அல்ல. உடைந்த மனசு மீண்டும் கட்டப்பட வேண்டிய ஒரு வீடு மாதிரி. அதை கட்டுவது உங்க வேலை. முன்னாடி இருந்த மாதிரி நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த வருடம் முன்னாடியை விட வலுவா மாறணும். நீங்க அதிகம் நம்பிய இடத்துல தான் அதிகம் காயப்பட்டிருப்பீங்க. அதுக்காக நம்பிக்கையையே கொலை பண்ணிடாதீங்க. இந்த வருடம் மனுஷர்களை குறைவா நம்புங்க, உங்களை அதிகமா நம்புங்க. அதுவே பாதுகாப்பு. எனக்கு எதுவும் முடியாது அப்படின்னு மனசு சொன்னா அதுக்கு சத்தமா பதில் சொல்லுங்க. நான் முயற்சி பண்ணாம நிக்க மாட்டேன்னு. வெற்றி உடனே வராது, ஆனா முயற்சி உடனே உங்களை மாற்றும். அந்த மாற்றமே ஆரம்பம். சில நாட்கள் நீங்க பழைய வழிக்கே திரும்பி போவீங்க. அது தோல்வி இல்ல, அது குணமடையும் ஒரு பயணம். காயம் மாறும்போது வலி வர்றது இயல்புதான். இந்த வருடம் உங்களை அவமானப்படுத்திய ஒவ்வொரு நினைவையும் பாடமாக மாற்றுங்க. அந்த பாடங்கள் உங்களை மென்மையாக்காது, உங்களை உறுதியானவரா மாற்றும். வாழ்க்கை உங்களை மெதுவா நடத்தினா நீங்களும் உங்களோட மனசுக்கு மெதுவா இருங்கள்.
ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு நல்ல விஷயம் பண்ணுங்க. அதுவே மீண்டும் வாழ கத்துக் கொடுக்கும். உங்களை பார்த்து இவன் மாற மாட்டான்னு யார் நினைத்தார்களோ அவர்களே ஆச்சரியப்பட போகிறாங்க. இந்த புது வருடம் சத்தமில்லாத முன்னேற்றம் போதும், அமைதியான வளர்ச்சி போதும், நிலையான வாழ்க்கை போதும். நீங்க சரியான பாதையில தான் இருக்கீங்க. ஏன்னால் வலி வந்த பிறகும் நீங்க நின்று போராடுறீங்க.